திருவண்ணாமலை என்றதும் திரு கார்த்திகை அண்ணாமலையார் கோயில்தான் அனைவருக்கும் நினைவில் வரும். அதே பெயரில் வரலாற்று சிறப்புமிக்க வைணவ தலம் ஒன்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில் உள்ளது தெரியுமா உங்களுக்கு? அது மட்டுமல்ல, புரட்டாசி மாதம் வந்துவிட்டால் திருப்பதி தான் நினைவுக்கு வரும். அங்கு செல்ல முடியாதவர்கள் இக்கோயிலுக்கு வந்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி பெருமாளை தரிசிக்கிறார்கள். பெருமாளின் பக்தரான ஊத்துமலை பரதேசி என்பவர் பாத யாத்திரையாக திருப்பதிக்கு புறப்பட்டார். இங்குள்ள சத்திரத்தில் தங்கினார். பெருமாள் அவரது கனவில் அருகிலுள்ள மலை மீது ஓர் இடத்தில் சிலையாக உள்ளேன், கட்டெறும்புகள் உனக்கு வழிகாட்டும் என சொல்லி மறைந்தார். மறுநாள் அதன்படியே பக்தர்கள் சிலரை அழைத்து கொண்டு மலைக்கு சென்றார். அங்கு பெருமாள் சிலை கண்டு வழிபட்டனர். திருப்பதியைப் போல நின்ற குளத்தில் பெருமாளுக்கு காட்சி தருகிறார். அவரை தரிசித்தால் பரம திருப்தி, வாழ்வில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அதனால் இக்கோவிலை தென் திருப்பதி என்று அழைத்தனர். பிரகாரத்தில் பெருமாள் பாதம் உள்ளது. கருவறையின் முன் மண்டபத்தில் யோக பால நரசிம்மர்கள், கருடாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருக்கச்சி நம்பி, ராமானுஜர், கூரத்தாழ்வார், நவநீத கிருஷ்ணன் சன்னதிகள் உள்ளன. மலை அடிவாரத்தில் ஆதி விநாயகர், கருப்பசாமி சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள கோனேரி தீர்த்தத்தில் இருந்து அபிஷேக தீர்த்தம் எடுக்கப்படுகிறது. திருமலை நாயக்கர் திருப்பணிகளை செய்துள்ளார். ஆண்டாள் கோயிலில் பிரம்மோற்சவத்தில் நடக்கும் 5 கருட சேவைக்கு இவரும் செல்கிறார். இப்பெருமாளின் உற்சவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இருக்கிறது. இவரை பௌர்ணமி கிரிவலத்தின் போது இங்குள்ள அடிவார மண்டபத்திற்கு எழுந்தருள செய்கின்றனர்.